Hello viewers, this video sponsored by SBO, School of Business Organization. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு ஏர்ன் பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே. இந்தியாவின் இராணுவ வலிமை உலக அளவில் வளர்ந்து கொண்டே வருகிறது. ஆனால் இதோ நம்ம நாட்டை வான்வழி தாக்குதல்களிலிருந்து பாதுகாக்க ஒரு மாபெரும் திட்டம் உருவாகியிருக்கிறது. அதுதான் PROJECT KUSHA. இன்று இதை பற்றிய முழு தகவலையும் பார்ப்போம். இது சாதாரண டிஃபென்ஸ் சிஸ்டம் இல்ல, இந்தியாவின் வான்வழி கவசம்தான். PROJECT KUSHA என்றால் என்ன? KUSHA என்பது இந்தியாவின் சொந்தமாக உருவாக்கப்பட்ட மல்டிலேயர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். இதன் முக்கிய நோக்கம் நம்ம வான்வெளிக்குள் வர முயலும் எதிரி ஏவுகணைகள், ட்ரோன்கள், ஜெட் விமானங்கள் அல்லது மிசைல்களை நேரடியாக வானிலேயே தகர்த்து விடுவது. இது DRDO, Defence Research and Development Organisation all உருவாக்கப்படுகிறது. இதற்கான நுட்பங்களை உருவாக்குவதற்கும் சோதனை செய்வதற்கும் இந்திய விஞ்ஞானிகள் கடந்த சில ஆண்டுகளாக கடுமையாக உழைத்து வருகிறார்கள். எந்த அளவுக்கு இது சக்தி வாய்ந்தது? PROJECT KUSHA 3 அடுக்குகளாக பாதுகாப்பு வழங்கும். 1. Long range interception layer. 250 kilometre வரை வரும் எதிரி மிசைல்களை வானிலேயே தகர்க்கும் திறன். இதை செய்யும் ஏவுகணைகள் LRSAM, long range surface to air மிசைல்கள். 2. Medium range layer. 100 kilometre தூரத்தில் வரும் விமானங்கள், குரூஸ் மிசைல்கள், ட்ரோன்களை தடுக்கிறது. இது MRSAM மூலம் நடைபெறும். 3. Short range layer. மிக அருகில் வரும் தாக்குதல்களை கையாளும் QRSAM, quick reaction surface to air missile மிசைல்கள் இதில் அடங்கும். இதெல்லாம் சேர்ந்து இந்தியாவின் வான்வெளியை முழுமையாக பாதுகாக்கவும். அதுதான் KUSHA shield. தொழில்நுட்ப அதிசயம். இந்த திட்டத்தில் பயன்படுத்தப்படும் ரேடார் சிஸ்டங்கள் மிகவும் மேம்பட்டவை.
400 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து கூட எதிரி விமானங்களை கண்டறிய முடியும். அதோடு செயற்கை நுண்ணறிவு மற்றும் டேட்டா ஃபியூஷன் டெக்னாலஜி யும் சேர்ந்து வேலை செய்கிறது. அதாவது ஒரு தாக்குதல் நடந்தாலே சில வினாடிகளுக்குள் அதை ரேடார் கண்டுபிடிக்கும். மைய கட்டுப்பாட்டு அமைப்புக்கு தகவல் அனுப்பும். அங்கிருந்து மிசைல் லாஞ்சர் உடனே எதிர்த்தாக்குதல் நடத்தும். இதெல்லாம் சில நொடிகளில் நடக்கிறது. இந்தியா மூன்று பக்கங்களிலும் வலுவான எதிரிகளால் சூழப்பட்டுள்ளது. பாகிஸ்தான், சீனா மற்றும் வங்கதேச எல்லைகள். இப்போது எந்த நாடும் சண்டை ஆரம்பிக்கும்போது முதலில் ஏர் ஸ்ட்ரைக் அல்லது மிசைல் தாக்குதல் தான் நடக்கும். அப்போ நம்ம நாட்டின் பாதுகாப்பு வலயம் வலுவாக இல்லை என்றால் பெரிய அபாயம் ஏற்படும். அதனால்தான் இந்தியா தன்னுடைய சொந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை உருவாக்க முடிவு செய்தது. PROJECT KUSHA வந்த பிறகு நம்ம நாடு self reliant in air defence technology ஆகும். இது வெறும் டிஃபென்ஸ் திட்டம் இல்லை நண்பர்களே. இது ஒரு தேசத்தின் பெருமை, ஒரு புதிய பாதுகாப்பு புரட்சி.